தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி சுகாதார அமைச்சகம் நலத்திட்டங்களுக்கான சிறந்த ஐ நா விருதை பெற்றுள்ளது. சவுதி அரேபிய சுகாதார அமைச்சகம் உடல் பருமன் மற்றும் தொற்றாத நோய்களை கட்டுப்படுத்த உருவாக்கிய புதுமையான மற்றும் விரிவான கொள்கைகளுக்காக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் Inter Agency Task Force Award விருதை பெற்றுள்ளது. இந்த விருதை உலக சுகாதார நிறுவனம், ஐ நா மற்றும் இன்டர் ஏஜென்சி டாஸ்க் போர்ஸ் இணைந்து வழங்கின. இந்த விழா அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் எண்பதாவது ஐநா பொதுசபை கூட்டத்துடன் நடைபெற்றது. விருதில் குறிப்பிட்ட முக்கிய அம்சங்களில் சுகாதார அமைச்சகத்தின் செஹாட்டி ஆப் மற்றும் உலகின் மிகப்பெரிய மருத்துவமனையாக திகழும் செஹா விர்ச்சுவல் ஹாஸ்பிட்டல் இடம்பெற்றுள்ளன. மேலும் ஹெல்த் இன் ஆல் பாலிசிஸ் என்ற சுகாதார கொள்கைக்கு உலக சுகாதார நிறுவனம் பாராட்டு தெரிவித்துள்ளது. இதனுடன் செஹா விர்ச்சுவல் ஹாஸ்பிட்டல் உலகின் மிகப்பெரிய ஆன்லைன் மருத்துவ சேவையாக கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ராஜ்யத்தின் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் புவியியல் தடைகளை நீக்கி செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சுகாதார சேவையை அனைவருக்கும் எளிமையாக்குகிறது. அத்துடன் சவுதி அரேபியாவின் பதினாறு நகரங்கள் உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்த ஹெல்தி சிட்டிஸ் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் ஜித்தா மற்றும் மதீனா ஆகியவை மத்திய கிழக்கில் மக்கள் தொகை இருபது லட்சத்திற்கும் மேல் கொண்ட முதல் நகரங்களாக டபிள்யூ எச் ஓவால் அங்கீகாரம் பெற்றுள்ளன. இந்த சாதனை பாதுகாப்பு, சுகாதாரம், அடிக்கட்டு மேம்பாடு மற்றும் நவீன பொதுச் சேவைகள் ஆகியவற்றில் தொடர்ச்சியான முன்னேற்றங்களுக்கான சான்றாக கருதப்படுகிறது.